இப்போ நெக் பீஸ் அட்டாச் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது ஸ்லீவ் வந்து நம்ம இதில் அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து நிறையா பேருக்கு வர்ற ஒரே பிரச்சனை என்னன்னா ஆம்ஹோல் நாச் வந்து மேட்ச் ஆகலை அப்படிங்கிறது தான். இப்போ இந்த போர்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து இந்த ஷேப்பும் இந்த நெக்கும் வந்து ஷோல்டர் சைடில் நல்லா படிமானமாக நமக்கு வரணும். அதுக்காக தான் ரொம்ப பேர் வந்து எனக்கு இந்த ஷோல்டர் வந்து நீட்டாக வரணும்னு சொல்லி கேட்கும் போதே அப்படிதான் கேட்பாங்க. அப்போ இதை வந்து நம்ம எப்படி இதில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து இங்கே டாட் இருக்கிறது, இங்கே உள்கை இருக்கிறதும் ஒரு பக்கம் வரணும். இப்போ நம்ம இங்கே இருந்து ஷோல்டர்ல இருந்து இந்த பாயிண்ட்டை வச்சு லூஸாக இப்படி கொடுத்து இப்படி மெஷர் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது இந்த ரெண்டு நாச்சும் ஒரே மாதிரி வரணும். அதே மாதிரி இங்கேயும் இந்த சென்டர்ல இருந்து கரெக்டாக இதில் லூஸ் கொடுத்து இதில் வரும்போது இந்த நாச்சும் நமக்கு கரெக்டாக வரணும். இங்கே எக்ஸஸாக இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம 1.5 இன்ச் இங்கே கொடுத்துருக்குறோம். இது நம்ம பேக்கில் வந்து ஆம்ஹோல் உள்ள தள்ளி கட் பண்ணும்போது இதை கொஞ்சம் 1.5 இன்ச்சு செக் பண்ணாமல் நம்ம விட்டுருந்தா மட்டும்தான் இது அதிகமாக வரும். இப்போ ஸ்லீவ்ல 1.5 இன்ச் வச்சிருக்கிறனால இந்த சைடில் வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இடமும் இந்த ஆம்ஹோலும் தான் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். அப்போ நம்ம இப்போ மேட்சிங் அது கரெக்டாக வந்துருச்சு. அதனால இந்த நாச்சில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஒரு ஹாஃப் இன்ச்சில். இந்த டாட்டுமே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல சுருக்கம் வர வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த டாட் கிட்டையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அரை இன்ச்சுன்னா அதே அரை இன்ச்சில் தான் நம்ம தைக்கணும். துணியை இப்படி லூஸ் விட்டு தான் தைக்கணும். இந்த இடம் வரும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து சென்டரில் வரணும். அதுக்கப்புறம் இந்த இதை வந்து நீங்கள் ஊசியை ஃபுட்டை வந்து கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை திருப்பிட்டு அப்புறம் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அதே அரை இன்ச்சு இந்த ரெண்டு எட்ஜஸும் ஒரே மாதிரி வரணும். இது வந்து வளைவா இருக்கனால லைட்டா சுருக்கம் தெரியும், இருந்தாலும் இந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக தான் வரும். இதுல வந்து கரெக்டா இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணி இங்க வரும்போதே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கரெக்டா வரும். அதுக்கு தகுந்த மாதிரி இதை நல்லா லூஸ் கொடுத்து தான் தைக்கணும். ரொம்ப இழுத்து இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த ஆம்ஹோல் நாச் வந்து செட் ஆகாது. இதில் நம்ம அப்படியே தையல் போட்டாச்சு. இதில் இன்னொரு தையலும் நம்ம போட்டுக்கலாம். துணி எதுவுமே உள்ள லாக் ஆகக்கூடாது. நல்லா தையல் மேலே இப்படி விரல் வச்சிங்கனாவே தெரியும் உள்ள ஏதாவது துணி லாக் ஆகுதான்ட்டு. அதனால இதை கரெக்டாக இங்கே வச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் திருப்பிட்டு இதை நம்ம நகத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த பக்கம், இதுவும் அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மிட் பாயிண்ட்டு, அதுலேருந்து இதை வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை இதில் செட் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு கேப்பு பேக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டாக இந்த சென்டர் வரும்போது இந்த ஷோல்டர் இதெல்லாம் எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இதில் டிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா திருப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி கொண்டு வாங்க. ஒரு நூல் மட்டும்தான் திருப்புற மாதிரி வரும். இந்த இடத்துலையும் சுருக்கம் வராமல் பார்த்துக்கோங்க. ஆம்ஹோல் டாட் கிட்ட இந்த நாச் வந்து ரெண்டும் ஈவனாக வரும். இதே மாதிரி இதில் மறுபடியும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஓவர்லாக் போட்டுட்டு தான் சைடு ஜாயின் பண்ணணும். இதுக்கப்புறம் இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ் இருக்க கிளாத் எல்லாம் ஸ்லீவ் பக்கம் தள்ளி விட்டுட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த தையல் வந்து உங்களுக்கு நீட்டாக அயன் பண்ண மாதிரி நமக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம இன்னொரு ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இதனுடைய இடுப்பு சுற்றளவு. நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு நீடில் மார்க் போட்டிருக்கோம். அதே மாதிரி பேக்கில் இந்த இடத்துலையும் நீடில் மார்க் போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் இந்த வி பட்டியை விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். வி பட்டி வந்து எக்ஸஸாக நம்ம வைக்கிறது, அதனால நம்ம அதை விட்டுறலாம். ஏன்னா இதை ஒன்று மேலே ஒன்று ஓவர்லாப் ஆகும்போது இது ரெண்டும் ஒரே அளவாக தான் வரும். அதனால இதை விட்டுட்டு இதுல இருந்து நம்ம இங்கிருந்து இங்கே ஒரு 7.25 வந்து நான் மார்க் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் நீடில் மார்க் போட்டுக்கிட்டாலும் கரெக்டாக வரும். இதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம ஒன்றா வச்சுக்கலாம். இந்த ஏற்கனவே இங்கே பேக்கில் பண்ணியிருக்க மார்க்கும் இந்த மார்க்கும் இந்த இடத்துல நம்ம ஒரு நாச் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரணும். இந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டிச் மட்டும் போட்டுக்கோங்க. நிறைய பேர் இப்படி ஒரு சின்னதாக ஒரு டாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணாதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா இடுப்புனுடைய அளவு வந்து மாறுது. அதனால நம்ம இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டு அளந்து பார்த்துக்கலாம். இது ரெண்டும் ஈவனாக வச்சுக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஹூக் பட்டியிலிருந்து அப்படியே மெஷர் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு 29 அல்லது 29.25 நமக்கு இருந்தால் ஓகே தான். ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும்னா ரொம்ப இந்த இடத்துல லூஸ் வந்துடும். அதனால தான் இதை செக் பண்ண சொல்கிறோம். இப்போ நம்ம ஸ்லீவுக்கு வந்து தையல் போட்டுக்கலாம். நம்ம ஓவர்லாக் போடலைன்னா ஒரு சில துணி இப்படி தான் பிசுறு வரும். அதனால தான் நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிட்டா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம மடிச்சுக்கலாம். ஏற்கனவே இதில் நீடில் மார்க் போட்டிருக்கிறோம் கை சுற்றளவுக்கு. இந்த ரெண்டு ஹோல்ஸையும் நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். இங்கேயும் இங்கேயும் இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம ஒன்றா வச்சுட்டு இதில் வந்து நம்ம பேக் ஸ்டிச் போட்டு நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இந்த ஆம்ஹோல் வந்து கரெக்டாக வரணும். இந்த எட்ஜ்லையும் இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக வரணும். அப்போதான் செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு டைட் இல்லாமல் கரெக்டாக வரும். அப்போ அடுத்த தையல் நம்ம இது வரைக்கும் கரெக்டாக கொண்டு வரணும். இது வந்து நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம ஸ்லீவ் பக்கம் தான் தள்ளி விட்டுருக்கோம். கரெக்டாக இந்த நாச்சில் கொண்டு வந்து நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே கீழே வர போர்ஷனை நம்ம கரெக்ட் பண்ணலாம். ப்ளவுஸை வந்து நல்லா பொசிஷனில் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படி நம்ம போடுவோமோ அந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே நல்லா உள்ள எந்த துணியும் லாக் ஆகாமல் இந்த டாட்டெல்லாம் ஒன்றா இது கீழே கொண்டு வந்தாலும் இந்த பட்டி வந்து இங்கேயும் மேலே இங்கேயும் மேலே மேல் பக்கமாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ இந்த சைடு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டிச் போட தேவையில்லை. போடாமல் இந்த பட்டியெல்லாம் இல்லாத பக்கமாக பார்த்து நம்ம போடுவோம். அப்போதான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டிச்சு ஸ்ட்ரைட்டாக வரும். ஒரு கேப் வந்து உங்களால் கரெக்டாக பார்த்துக்க முடியும். இதே 1/4 இன்ச்சு கேப்புக்கு இப்படியே கொண்டு வாங்க. அதே மாதிரி இந்த 3 ஸ்டிச்சுமே நம்ம வந்து ஒரே மாதிரி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம 1.25க்கு அதிகம் 1.5 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்த கிளாத்து மட்டும்தான் இப்போ இதில் எக்ஸஸாக இருக்குது. அதனால் அதை மட்டும் நம்ம வெட்டிக்கலாம்.
மீதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1.5 இன்ச்சு நம்மளுக்கு சைடில் அப்படியே கிடைக்கும். இதே மாதிரி அடுத்த சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மெயினாக நமக்கு இந்த எட்ஜு வந்து கரெக்டாக வரணும். அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் பாயிண்ட்டும் கரெக்டாக வரணும். அதே மாதிரி இந்த எட்ஜும் நமக்கு கரெக்டாக வரணும். இந்த சைடு நம்ம திருப்பிக்கலாம். இதனோட நீடில் மார்க் பார்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே நிறுத்திட்டு ஆம்ஹோல் கிட்ட கொண்டு வந்து ரெண்டையும் கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடும் இந்த எட்ஜு இது எல்லாமே கரெக்டாக வரணும். உங்களுக்கு அப்படி இது கஷ்டமாக இருந்தால் இந்த இடத்துல ஒரு குண்டூசி மட்டும் போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த அர்க்காத்திலேயே நம்ம கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பொசிஷன் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இந்த கீழே இருக்க கிளாத்து, அதாவது டாட் வந்து கீழே, யோக் வந்து மேல் பக்கமாக தள்ளி விட்டுக்கலாம். தள்ளி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம இருக்க ஸ்டிச்சில் கொண்டு வந்து இதை நிறுத்திக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு இதே சைடு தான் நம்ம தையல் போடுற மாதிரி வரும். ஏன்னா இந்த சைடு போட்டோம்னா இந்த பிசுரெல்லாம் இருக்கிறனால டிஸ்டர்பாக இருக்கும். அதனால இந்த சைடு நம்ம போட்டுக்கலாம். அதுவே ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் இது எக்ஸ்ட்ரா இருக்க ஜாயிண்ட் போட்டிருக்க தையல் இருக்கிறனால இது உங்களுக்கு வேற மாதிரி தெரியுது. ஆனால் கரெக்டாக ஈவனாக நீங்கள் ஒரே மாதிரி ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஏன்னா கான்ட்ராஸ்டாக நூல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நான் எங்கே ஸ்டிச் போடுறேங்கிறது தெரியும். அதே மாதிரி இதுலேயும் அந்த 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வெட்டிட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்படி நூல் பிசுறெல்லாம் வெளியில வராமல் இருக்கணும் அப்படிங்கறக்காக தான் நம்ம வந்து ஓவர்லாக் போடுறோம். அதனால அது ஓவர்லாக் கொடுத்து அந்த ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டு, ஸ்லீவ்னோட எட்ஜு, இந்த ஆம்ஹோல்னுடைய பாயிண்ட்டு, அதே மாதிரி கீழே, அதே மாதிரி இந்த துணி ரெண்டும் ஒரே அளவாக வரணும். ஒரு சிலருக்கு இது மேலேயும் கீழேயுமா இப்படி போயிடும். அப்போ ஏதோ பட்டியில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால இதுவும் ஈவனாக இருக்கணும். ஸ்லீவ்னுடைய இந்த பகுதியும் ஈவனாக இருக்கணும். அப்போதான் இந்த ஆம்ஹோல்னுடைய அளவு இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வரும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இது இப்படியும் இப்படியுமா வந்துடும். அப்படி வரக்கூடாது. கரெக்டாக இந்த ஷேப் கொண்டு வந்தால் இது மாதிரி தான் வரணும். அப்போதான் நீங்கள் தைச்சிருக்கிறது ஃபினிஷிங் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதில் வந்து நம்ம நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் பிளவுஸ் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, இந்த ஷோல்டர் கிட்ட எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த சைடு கப் ஷேப்பு இங்கே எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து பல விதமாக இப்போ நான் பண்ணியிருக்க மெத்தடை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ப்ளவுஸும் குயிக்காக முடியும், அந்த ஃபினிஷிங்கும் அவங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லாங் ஸ்டிச்சை பிரிச்சிடலாம். ஹெம் பண்ணும்போதும் சரி அல்லது நெக்கில் டிசைன் போடும்போதும் சரி கரெக்டாக இந்த லைனிங்கை உள்ளே ஃபோல்டு பண்ணி எங்கேயுமே ஒரு சுருக்கம் வராமல் நம்ம தையல் போட்டுக்கணும். அதே மாதிரி ஹூக்கும் நம்ம வைக்கணும். இந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் கொடுத்தனால இது அழகாக இந்த இடத்துல எந்த ஒரு சுருக்கமுமே இல்லாமல் இருக்குது. சப்போஸ் இங்கே நம்ம ஃப்ளீட் கொடுக்காம விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சுருக்கம் தெரியும் இப்படி இழுக்கும் போது. அதனால தான் இந்த இடத்துல நம்ம போடும்போதும் அது கப் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ரிங்கிள்ஸ் வர மாதிரி இருக்கும். அதனால அதையுமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படியெல்லாம் ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு ப்ளவுஸை முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது நெக் பீஸில் இருந்து சைடு க்ளோசிங் வரைக்கும் எல்லாமே பார்த்தோம். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸையுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் தைக்க தைக்க உங்களுடைய ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகும், இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். அதே மாதிரி அது ஒரு விஷயத்தை முடித்து அதை நம்ம போட்டு பார்க்கும்போது அதனுடைய லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இந்த ப்ளவுஸ் என்னுடைய அளவில் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதனால் இதை போடும்போது அதனுடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். இதை தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா 3 வீடியோஸ் 4 வீடியோஸ் வரும்போது ஏதோ இடையில ஒன்று விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகும். அதனால் தவறாமல் எல்லா வீடியோஸையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே நீங்கள் ஏன்னா நிறைய பேர் கேட்கும்போது கிளாஸ் கேட்குறீங்க அந்த டவுட்ஸுக்காக இதெல்லாம், ஏன்னா எல்லா டவுட்ஸுமே மேக்ஸிமம் நான் இதுலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை விட பெரிய டவுட்ஸ் எல்லாம் நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயோ பர்சனலாக எடுக்கிற கிளாஸ்லேயோ நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இங்கே சொல்கிற அதே விஷயத்தை தான் அங்கேயும் சொல்கிறேன். இதையே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிறைய விஷயம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அப்படியும் மீறி நீங்கள் கிளாஸில் தெரிஞ்சுக்கணும் பண்ணணும் அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம் தான். இப்போ இந்த ப்ளவுஸை பார்த்து உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது, ஏன்னா துணிக்கு துணி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வரதான் செய்யும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு துணியில் வரல அப்படின்றதெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்த கரெக்டாக மெயினாக இந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வரக்கூடாது. அது நம்ம போடும்போது அழகாக இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் கப் ஷேப்பு, அதுக்கப்புறம் அந்த ஆம்ஹோல் லூஸ் வர்றது, இதெல்லாமே நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you viewers.